தமிழ்நாட்டோட மொத்த பாசன பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 33 லட்சம் ஹெக்டேர். இதில் நிகர பாசன பரப்புன்னு பார்த்தீங்கன்னா 29 லட்சம் ஹெக்டேர். நிலத்தடி நீர் நம்பி விவசாயம் செய்யக்கூடிய பரப்பளவு பார்த்தீங்கன்னா 16 லட்சம் ஹெக்டேர். இது ஹெக்டேர்ன்ற கணக்கை தாண்டி எளிதில் புரியக்கூடிய அளவுக்கு சொல்கிறதா இருந்தால் காவிரி டெல்டாவில் மட்டும் 17.15 லட்சம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை இந்த 4 மாவட்டங்கள் தான் முக்கியமான காவிரி டெல்டா பாசன பரப்பளவு. இந்த ஏற்கனவே இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா காவிரி டெல்டாவில் சம்பா நெல் சாகுபடி பரப்பளவு வந்துட்டு 3 லட்சம் ஏக்கர்லேருந்து 1 லட்சம் ஏக்கருமா குறைஞ்சிது. அது பருவமழையால் ஏற்பட்ட இந்த குறுவை பருவ சாகுபடி பாதிப்பு, தாமதமான விதைப்பு, இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இது அத்தனையும் தாண்டி இப்போ இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் தொடங்கிடுச்சு. குறிப்பாக வட மாவட்டங்கள் அதிகமாக பெஞ்சிட்டு இருந்தாலும் கூட காவிரி டெல்டா மாவட்டங்களையும் இதனுடைய பாதிப்பை நம்மளால் பார்க்க முடியுது. சிக்கல் என்னன்னா, ஏற்கனவே பாசன பரப்பளவு குறைந்து அதனுடைய சாகுபடி அளவு குறைந்திருக்கக்கூடிய சூழலில் தமிழ்நாடு அரசு வந்துட்டு சம்பா சாகுபடி நாங்கள் அதிகரிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் கூட, அப்படி உற்பத்தி செய்யப்பட்ட நெல்மணிகளை நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் கொள்முதல் செஞ்சு அதனை உணவு பகிர்மான கழகம் மூலியமாக ரேஷன் கடைகளுக்கு கொண்டு வந்து எல்லா தரப்பு மக்களுக்கும் விநியோகிக்கிறது தான் இதனுடைய முக்கியமான பணி. ஆனால் ஒவ்வொரு நெல் கொள்முதல் நிலையங்களும் தங்களுடைய கெப்பாசிட்டி மீறி அவங்களால நெல் கொள்முதல் பண்ண முடியாது. ஏன்னா அதை மழையில் நனையாமல் பார்த்துக்கணும். அப்போ அதிகபட்சம் அவங்க வந்துட்டு 1000 மூட்டைகளோ 2000 மூட்டைகளோன்ற அளவுக்கு தான் அவங்க எடுக்கிறாங்க. சில இடங்கள் அது ரொம்ப குறைவாகவும் இருக்குது. அப்படி தேக்கி வச்சதை மீண்டும் கொள்முதல் செய்ய முடியாமல் இருக்கிறதுக்கு வாசல்லையே அந்த கொள்முதல் நிலையங்கள் கிடங்குகள் வாசல்லையே வந்துட்டு நெல் மூட்டைகளை குவிச்சு வைப்பாங்க. மழை நனையாமல் இருக்கிறதுக்கு தார்பாயில குவிச்சு வைப்பாங்க. ஆனால் இந்த வடகிழக்கு பருவமழை இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல ரொம்ப குறைவான அளவுக்கு நெல் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கு. எஞ்சிய மூட்டைகள்லாம் வெளியில தாய்ப்பாய் போட்டு மூடப்பட்டிருக்கு. ஆனாலும் கூட கனமழையால பல இடங்கள்ல ஆயிரக்கணக்கான மூட்டைகள் வந்துட்டு, இன்னும் சொல்லப்போனால் பல்லாயிரக்கணக்கான மூட்டைகள் மழையில நனைஞ்சிருக்கு. நனைஞ்சதோடைய விளைவு பல நெல் மூட்டைகள்ல வந்துட்டு நெல்மணிகள் வந்துட்டு முளை விட்டு முளைக்க ஆரம்பிச்சிடுச்சு. அது வந்துட்டு அடுத்த விதைப்புக்கே தயாராகக்கூடிய அளவுக்கு பெரிய அளவுக்கு அங்கே பயிர்கள் நம்மளால பார்க்க முடியுது. இதுக்கு உடனடி தீர்வா என்ன சொல்றாங்க அப்படின்னா, கூடுதலாக தார்பாய்களை போட்டு அந்த நெல் மூட்டைகளை மூடணுன்றது முதல். இரண்டாவது, கொள்முதல் செய்யப்பட்ட அந்த மூட்டைகளை உடனடியாக பகிர்ந்து அந்தந்த மண்டலங்களுக்கு அனுப்பணும். அப்போதான் உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்கும். அதன் மூலயமா புதிய மூட்டைகளை நீங்கள் வந்துட்டு கொள்முதல் செய்ய முடியுன்றாங்க. ஆனால் அதுக்கான பணிகள் ரொம்ப தொய்வாக இருக்குது அப்படின்றதான் விவசாயிகளுடைய கவலையாக இருக்குது.
அதிமுக பொதுச் செயலாளர் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் ஒரத்தநாடு பக்கத்தில் காட்டூர்ன்ற பகுதியில் ஒரு சுற்றுப்பயணம் போகிறாரு. அங்கே நெல் கொள்முதல் நிலையங்களை பார்வையிடுறாரு. அப்போ அவர்கிட்ட விவசாயிகள்லாம் முறையிடுறாங்க, பாருங்க முளை விட்டுடுச்சு எங்களுடைய பயிர்களான்ட்டு. அதை அவர் கவலையோட பார்க்குறாரு.
உங்களுக்கு எத்தனை மூட்டை, எத்தனை ஏக்கரு?
எங்களுக்கு 5 ஏக்கரு.
15 ஏக்கர்.
ஆமாம், முளைச்சிக்குது.
15 ஏக்கர் நெல் முளைச்சி போச்சு. கொஞ்சம் கூட நீங்கள் வந்து நேரடி கொள்முதலில் போட முடியல.
போட முடியல, போட முடியல, போட முடியல, போட முடியல.
எத்தனை மூட்டை ஆகும்? எவ்வளோ மூட்டை ஆகும் உங்களுக்கு?
500 பயிர் இருக்கு.
500 மூட்டை.
ஆமாம் ஆமாம்.
ஒருத்தர் மூட்டை 500 மூட்டை.
எங்களுக்கே வந்து 1000 மூட்டை இருக்கு சார்.
உங்களுக்கு 1000 மூட்டை ரோட்லேயே கிடைக்குது.
ரோட்லேயே கிடக்கு.
கொஞ்சம் கூட கொண்டாந்து சரி, இதுக்கு தார் படுத்த ஐயர் படுத்தெல்லாம் உங்களுக்கு கையில் இல்லையா?
எங்க எதுவுமே கிடையாது. இருக்கு, இருந்தாலும் 3 நாள் கீழால தண்ணி போகுது சார்.
தாறு படத்தா போட்டால் முளைக்கிறது, கீழே விழுந்து முளைச்சி தண்ணி கீழே விழுது.
கீழே விழுந்து முளைக்குது, தண்ணி
முளைச்சி விட்டாலும் ஈரம் கண்டு போயிடுது.
மேலே வந்தால் ஈரம் தான் முளைச்சி.
ஆமாம் ஆமாம்.
சரி,
அப்போ அவர் பேட்டி அளிக்கும்போது ஒரு தகவலை குறிப்பிடுறாரு. சட்டமன்றத்தில் வேளாண்மைத்துறை அமைச்சர் பேசும்போது, MRK Panneerselvam பேசும்போது நாளொன்றுக்கு 2000 மூட்டைகள் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் கொள்முதல் செய்யப்படுதுன்னு சொல்றாரு. ஆனால் இங்கே கொள்முதல் நிலையங்களில் 900 மூட்டைகள் மட்டும்தான் கொள்முதல் செய்யப்படுது. இதுதான் கள நிலவரம். அப்படின்னா அமைச்சர் பேரவையில் தவறான தகவல்களை பதிவு செய்கிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் வைக்கிறாரு.
சட்டமன்றத்தில் அமைச்சர் என்ன சொன்னார்? தினந்தோறும் 2000 மூட்டை அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்தா சொன்னார். ஆனால் இங்கே வந்து லோட்மேனை கேட்டால் அவர் வந்து ஒரு நாளைக்கு 900 மூட்டை தான் நாங்கள் நேரடி கொள்முதல் நிலையத்தில் நாங்கள் மூட்டை எடை போடுறோங்கிறாங்க. அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது? அமைச்சர் சட்டமன்றத்தில் தவறான தகவலை சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன மாதிரி தினந்தோறும் 2000 மூட்டை இங்கே நேரடி கொள்முதலில் எடை போட்டிருந்தா இன்றைக்கி அந்த மூட்டை எடை போட்ட மட்டும் இல்லை, எடை போட்ட மூட்டையெல்லாம் இங்கே அடுக்கி வச்சுருக்கிறாங்க. இந்த மூட்டையெல்லாம் லாரி அனுப்பாதனால இந்த மூட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியல. இப்போ இந்த மூட்டையெல்லாம் குடோன்லேருந்து வெளியே கொண்டு போகாதனால புதுசாக விவசாயிகள் கொண்டு வருகின்ற அந்த நெல்லை எடை போட்டு வைக்கிறதுக்கு இடம் இல்லை. கிட்டத்தட்ட 15 நாளை இந்த காட்டூர் பயிலுக்கின்ற மக்கள் தங்கள் நிலங்களில் விளைந்த அந்த நெற்பயிரிலிருந்து இந்த நெல் மணிகளெல்லாம் மூட்டை பிடிச்சி இன்றைக்கு பல மூட்டைகள் மழையில் நனைஞ்சு முளைச்சிருக்குது. சாலையில் நெல்மணிகள்லாம் குவிச்சு வச்சு முளைஞ்சிருப்பதா நேரடியாக உடைய செய்தியாட்டி சொன்னாங்க. இதை பார்த்துக்குங்க.
விவசாயி கண்ணீர்
விவசாயிகள் கண்ணீரோட இன்றைக்கு அவருடைய வேதனை தெரிவிக்கிறாங்க. இந்த தீபாவளி கண்ணீர் தீபாவளியாக விவசாயிகளுக்கு ஆகிட்டது.
அதற்கு நிரூபணமாக விவசாயிகளும் அந்த மூட்டைகளை நிறைய மழையில் நனைஞ்சதை கண் கலங்கி அவங்ககிட்ட பதிவு பண்ணுறாங்க. உண்மையிலேயே நெல் உற்பத்தி தமிழ்நாடு ஏற்கனவே காவிரி நீருடைய வருகை குறைவாக இருக்கிறதுனால பாசன பரப்பு குறைந்து கொண்டே வரக்கூடிய சூழலில் சம்பா, தாளடி, குறுவைன்ற மாதிரியான பயிர்கள் அதனுடைய பாசன பரப்பும் அதனுடைய உற்பத்தி அளவும் முன்னெப்போதோட குறைவாகவும் மாறிட்டு வரக்கூடிய சூழலில் உற்பத்தி செய்யப்படக்கூடிய நெல்லை உரிய அளவுக்கு கொள்முதல் செய்து உடனடியாக அதை விநியோகித்து அது வீணாகாமல் பார்க்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்குன்றது விவசாயிகளுடைய கோரிக்கையாக இருக்குது.